அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் ரெண்டு கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, Bodmas அப்படின்ற ஒரு டாபிக்ல இருந்து நம்ம P A exam and postman exam and M T S exam எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு Maths பொறுத்தளவில் ஒரு எட்டு முக்கியமான டாபிக் கேட்பாங்க. அந்த எட்டு முக்கியமான டாபிக்ல இருந்தால் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றத சொல்லிட்டு அதில் ஃபர்ஸ்ட் டாபிக்கான Bodmas அப்படின்ற ரூல் என்ன, அந்த Bodmas அப்படின்ற டாபிக் வந்து எப்படி நம்ம அந்த டாபிக்ல இருந்து கொஷின் வந்து சால்வ் பண்ணணும், அந்த டாபிக்கோட பேசிக் கண்டென்ட் என்ன, அதுல என்னென்ன விதமான விதிகளை நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்தோம். Then second வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதை ஒரு குறிப்பிட்ட கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து அது பிஏஎஸ்ஏ எக்ஸாம் அதுல இருந்து ஒரு two thousand twenty three twenty two two thousand twenty one and டுவெண்ட்டில கேட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கிட்ட நம்ம எடுத்து அதெல்லாம் சால்வ் பண்ணி அதுக்கு என்னென்ன மாதிரியான சொல்யூஷன் கொண்டு வந்தோம் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல அதோட கண்டினியூஷன் தான் the third video of BODMAS. மூணாவது வீடியோ இந்த Bodmas கொடுக்க போறோம். இது எதை பத்தி சொல்ல போகுது அப்படின்னா, நீங்க நம்ம வந்து மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் கம்பேர் பண்றப்போ, மற்ற எக்ஸாம்ஸை கம்பேர் பண்றப்போ நம்ம போஸ்ட்மேன் எக்ஸாம்க்கோ எம்டிஎஸ் எக்ஸாம்க்கோ இல்லாட்டி பிஏ எக்ஸாம்க்கோ பாத்தீங்க அப்படின்னா Maths ஐ பொறுத்தளவுல அதிகமான டாபிக் இல்லை, மொத்தமே எட்டே எட்டு டாபிக் தான். நம்பர் ஆஃப் கொஷின்ஸும் கம்மி அண்ட் நம்பர் ஆஃப் டாபிக்ஸும் பாத்தீங்க அப்படின்னா கம்மி தான். எட்டு டாபிக் அப்படின்றப்போ இந்த எட்டு டாபிக்ல ஒரு ஒரு டாபிக்குமே நம்ம தரோவா எல்லா டைப் எல்லா எல்லா மாடல்ஸ் எந்த ஒரு இதையுமே விடாம மிஸ் பண்ணாம நம்ம தெளிவா தரோவா பார்த்துட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கொஸ்டின் கேட்டா கூட நம்ம ஓரளவுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணலாம். ஓரளவு இல்லை நல்லாவே செஞ்சிடலாம் நம்ம. ஏன்னா நம்ம வந்து மேலோட்டமா ஒரு டாபிக்கை பார்த்துட்டு கடகடன்னு போறதை விட எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் தெளிவா அதுல என்னென்ன மாதிரியான டைப்ஸ் இருக்கு, என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, ப்ரீவியஸ் இயர்ல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்கிறத அனலைஸ் பண்ணி படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கான்பிடென்டா நம்ம கேட்க போற அந்த ஒரு கொஸ்டினை வந்து ஈஸியாவே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதனாலதான் இன்னும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் செஷன் தேவைப்படுது, ப்ராக்டிஸ் கொடுக்கணும். நீங்க வந்து இந்த டாபிக்ல நம்ம எடுத்த இந்த Bodmas டாபிக்ல ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு கிளாஸ் உங்களுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு செஷன் வந்து கொண்டு வரோம். இது தேர்ட் கிளாஸ். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி தான், உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பேன். வித் சாய்ஸும் கொடுப்பேன், சாய்ஸ் இல்லாமலும் கொடுப்பேன். ஸோ சாய்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சாய்ஸ் இல்லைன்னா உங்களோட க நாலேஜ் எவ்வளவு தூரம் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான். ஸோ எதுவோ எனிவே நீ கொஸ்டின் கொடுப்பேன். இது வரைக்கும் இந்த ரெண்டு வீடியோ நல்லா தெளிவாக கவனிச்சிருந்தாலே ஓரளவுக்கு நீங்க வந்து அந்த தேர்ட் கிளாஸ்க்கு நீங்களாவே ஆன்சர் சொல்லிடலாம். நீங்க நல்லாவே ஓரளவு நல்லா செஞ்சக்கூடிய ஆளா இருந்தீங்க அப்படின்னா நீங்களாவே பார்த்தோன்னே பார்த்தோன்னே ஆன்சர் ட்ரை பண்ணுங்க.
அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இது கிளியரா எனக்கு தெரியல அப்படின்னா அதுக்கான ஆன்சர் அண்ட் ஷார்ட்கட்டை வந்து பின்னால உங்களுக்கு சொல்றேன். சரியா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த போர்ட் மாஸ்க்கான ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி தான் இருக்க போகுது. ப்ராக்டிஸ் கொஸ்டின் தான். இந்த ப்ராக்டிஸ் கொஸ்டின் அப்படின்னு உடனே அது ஓன் கொஸ்டினா இருக்க போறதோ இல்லாட்டி வேற ஏதோ கொஸ்டினோ நினைக்க வேண்டாம். இதுவும் உங்களுக்கு அடிக்கடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான் உங்களுக்கு இந்த செஷன் ஃபுல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாட்டி இப்போ வரப்போற எக்ஸாம்ல வந்து நம்ம கண்டிப்பா கிராக் பண்ணி நம்ம நினைச்ச கோலை ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த டெஸ்ட் சீரீஸையும் சரி, இந்த வீடியோ சீரீஸையும் சரி, நம்ம கொடுக்க போற இந்த Maths கிளாஸஸ் ஃபுல்லாத்தையுமே சரி, நீங்க நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு வந்து போதுமானதா இருக்கும். சரி, கொஸ்டினுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கொஸ்டினுக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த ஒன்னாவது கொஸ்டின் வந்து எந்த இயர்ல கேட்ட கொஸ்டின் அப்படிங்கறத சொல்றேன். Two thousand twenty P A S A exam, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பிஏஎஸ்ஏ எக்ஸாமினேஷன்ல கேட்ட கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். இது Bodmas ல இருந்து கேட்ட கொஸ்டின் தான். கொஸ்டினை பாருங்க, ஈஸியா தான் இருக்கு. Ten division eight multiplication five, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமனாக வித் இந்த ப்ராக்கெட் குள்ள இருக்கு. Then divided divided by five minus five இதான் சாய்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஃபைவ் எயிட் டென் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நாலு தான் சாய்ஸ். சரி, ஓகே. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இந்த வாட்டி நான் போன வீடியோல நானே இந்த மாதிரி கொஸ்டினை எழுதி நானே உங்களுக்கு கட கட கடன்னு சொல்லிட்டு எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி ஷார்ட்டா ஆன்சர் சொல்லி இப்படிலாம் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோல நீங்களும் என் கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணணும், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் கொஸ்டினையும் சாய்ஸையும் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க கொஸ்டினை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி என்ன செய்ய போறீங்க அப்படின்னா கொஸ்டினை திரும்ப திரும்ப ரீட் பண்ணி பாருங்க. நம்ம மெத்தட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இந்த டாபிக் மட்டும் இல்ல, இனி வரப்போற அடுத்தடுத்த டாபிக்கள் இந்த ஓவரால் அந்த எயிட் டாபிக்ஸ்க்குமே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து அந்த டாபிக்கோட பேசிக் கோர் என்ன, கண்டென்ட் என்ன, எப்படிலாம் செய்யணும் அப்படின்றத பத்தி கிளியர் கட்டாவே சொல்லிடுவோம். Then next video பாத்தீங்கன்னா உங்களுக்கு example sums with previous year கொஸ்டினோட கிளியரா அந்த சம்ஸ்லாம் எப்படி எப்படி வந்தா எப்படி எப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுவோம். தென் தேர்டா ஒரு வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன மாதிரி வீடியோவா இருக்கும்னா இந்த மாதிரி ப்ராக்டிக்ஸ் கொஸ்டின் வீடியோஸா தான் இருக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் கொஸ்டின் வீடியோ வந்து முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அதுதான் மேக்சிமம் இடம்பெறும். ஸோ இது உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க ப்ராக்டிக்ஸ் பண்றதுக்கு. ஸோ என் கூடவே சேர்ந்து நீங்களும் நோட் பண்ணி ஒரு நோட் எடுத்து அப்படி ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கோங்க. Ten divided eight into five, காமனா ஒரு division divided by five minus five. Sir இந்த மாதிரி கொடுத்தா எப்படி சார் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. சாய்ஸ் கொடுத்துருப்புல ஆப்ஷன் ஏ வந்து ஜீரோ, ஆப்ஷன் பி வந்து ஃபைவ், ஆப்ஷன் சி வந்து எயிட், தென் ஆப்ஷன் டி வந்து டென் அப்படின்னு சொல்லி நாலு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, ஒர்க் அவுட் பண்ணலாமா? ட்ரை பண்ணுங்க.
ஒன் மினிட் சைலண்டாக இருக்கேன். நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வேணால் சொல்கிறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரி, ஃபர்ஸ்ட் Bodmas அப்படிங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதை கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. புதுசாக இந்த வீடியோ இப்போதான் சார் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து தேர்ட் வீடியோ, போர்ட் மாஸோட தேர்ட் வீடியோ, போர்ட் மாஸோட ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீடியோ நம்ம Anjalvaathi யூடியூப் சேனல்ல பிளேலிஸ்ட்ல இந்த மாதிரி Maths அப்படின்ற செக்ஷன்ல இருக்கும். நீங்க அதுல போய் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீடியோவை நீங்க வந்து பார்த்துட்டு இந்த தேர்ட் வீடியோக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து Bodmas என்ன, என்னென்ன விதிகள் அப்படின்றத ரொம்பவே கிளியர் கட்டா தெளிவா சொல்லியிருப்போம். செகண்ட் வீடியோல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் சால்வ் பண்ணியே கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்தால் இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். தென் நீங்க தேர்ட் வீடியோக்கு வந்தீங்கன்னா நீங்களாவே கட கட கடன்னு கொஸ்டின் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதை பார்த்துட்டு இங்க வாங்க. ஆல்ரெடி அதை பார்த்துட்டு தான் இதுக்கு வந்திருக்கேன், நம்ம யூடியூப் சேனலோட ரெகுலர் வியூவர் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இது வந்து சிரமமா இருக்காது இந்த கொஸ்டின். ஏன்னா இது ஈஸியான கொஸ்டின் தான். இதையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில கேட்டிருக்காங்க தான். ஸோ நீங்க டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. சரி, ஓகே. கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிராக்கெட் தான் பார்ப்போம். தென் பிராக்கெட்டுக்கு அப்புறமா என்ன பார்ப்போம் அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஆர்டர் பார்ப்போம், தென் டிவிஷன் பார்ப்போம், தென் மல்டிப்ளிகேஷன் பார்ப்போம், தென் அடிஷன் பார்ப்போம், then last and ஃபைனலாக தான் சப்ட்ராக்ஷன் பார்ப்போம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அந்த ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிராக்கெட் அப்படின்றதுக்குள்ள தான் போகணும். பிராக்கெட் அப்படின்றதுக்குள்ள போறப்போ நமக்கு இங்க பிராக்கெட் எதுல இருக்கு அப்படின்னா ten divided by eight into five அப்படின்ற எல்லாமே பிராக்கெட்டுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த பிராக்கெட்டை தான் ஃபர்ஸ்ட் நம்ம முடிக்கணும் அப்படின்ற கம்பல்ஷனுக்குள்ள போறோம், அப்படித்தானே? ஸோ பிராக்கெட்டை சால்வ் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஓகே, பிராக்கெட்டை சால்வ் பண்ணி பார்ப்போமா? சால்வ் பண்ணா என்ன வருது அப்படின்ட்டா டிவி பிராக்கெட்டுக்குள்ள டிவிஷன் இருக்கு, மல்டிபிளிகேஷன் இருக்கு. டிவிஷன் சால்வ் பண்ண அப்படின்னா இது நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டா பத்து அப்படின்னு சொல்லி சால்வ் பண்ணலாம். சரி, இதுக்கு மேலே சால்வ் பண்ண முடியாது. ஸோ அதனால இந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். தென் இதை வேணா நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்னா ஃபோர் ஃபைவ் டிவைடட் பை நாலஞ்சா இருபது, then divided by five minus ஃபைவ்னு சொல்லி இருக்குது. ஸோ இதை இன்னும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன் பை ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த ஒன் பை ஃபோருக்கு பை ஃபைவ் அப்படின்றப்போ இது என்ன ஆகும்னா ஃபைவ் பை ஒன்னு சொல்லி மேலே ஒன் பை ஃபைவாக மாறிடும். So one by twenty, then லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா sorry ah one by one by twenty தான், ஒன் பை டுவெண்ட்டி, தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஃபைவ் அப்படின்ற ஆர்டரில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு எல்சிஎம் ஆக்கி நடிக்கிற அப்படின்னா டுவெண்ட்டி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மைனஸ் இங்கே வந்து ஃபைவ் டுவெண்ட்டி சார் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி வரும். Then minus hundred divided by twenty அப்படின்றப்போ ஆன்சர் வந்து மைனஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வரும். சாரி, ஒரு சின்ன ஒரு எரர், எல்லாமே ஆன்சர்ல வந்து மைனஸ்ல இருக்கு. ஸோ மைனஸ் போடாமல் விட்டுருக்கோம், மைனஸ் போட்டுக்கோங்க. ஸோ மைனஸ் ஃபைவ் அப்படின்றது அது கரெக்ட் ஆன்சர். இந்த பிஏஎஸ்ஐ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கேட்ட கொஸ்டின். ஸோ என்ன கொஸ்டின் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ten plus five bracket divided by three plus two into eight. So இதுதான் நமக்கு கொடுத்துருக்க கொஸ்டின். ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ டென் பிளஸ் ஃபைவ் அப்படின்றப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது ஃபிஃப்டின்னு சொல்லி மாறிடுது. Then again இங்கே ஒரு த்ரீ, இங்கே டூ இன்ட்டு எயிட். சரி, ஓகே, இது நீங்கள் Bodmas ரூல் படி செய்ய போகிறோம். சரி, நான் சாய்ஸ் கொடுக்கணும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டு சாய்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து தேர்ட்டி ஃபைவ் இருக்கு. ஆப்ஷன் பி பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ், ஆப்ஷன் சி பார்த்தீங்க அப்படின்னா twenty twenty two, option D பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன். சரி, ஸோ இங்கேயே அதே மாதிரி தான் Bodmas அப்படின்னாலே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா bracket, order, division, multiplication, addition and subtraction இந்த ஆர்டர்ல தான் செய்வோம். ஸோ இங்கே ப்ராக்கெட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தென் டிவிஷன் கொடுங்க, then multiplication, then addition, then லாஸ்ட்டாக தான் சப்ட்ராக்ஷன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். நான் உங்களுக்கு ட்ரை பண்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னா நமக்கு வீடியோ லென்த்தியாக போகும் அப்படின்றதுனால நான் ஒரு one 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 or two மினிட்ஸ்ல வந்து அடுத்தது நான் சொல்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் நீங்க பாஸ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணிட்டு உங்க ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம ட்ரை பண்ணதுக்கு ஆன்சர் என்ன சார் வரும்னு கேட்டீங்கன்னா நம்மளே பார்த்துடலாமே. டென் பிளஸ் ஃபைவ் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லி மாறிடும். Then divided by three plus two into eight அப்படின்னு சொல்லி இருக்கு. டிவிஷன் தான் first. So one three are three, five three are fifteen. So அஞ்சு பிளஸ் ரெண்டு இன்ட்டு எட்டு, ரெண்டு எட்டையும் பெருக்கினா பதினாறு பிளஸ் அஞ்சு அப்படின்றப்போ இருபத்தி ஒன்று அப்படின்றது தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இருபத்தி ஒன்று சாய்ஸ்ல இருக்கு. ஆப்ஷன் டி அப்படின்றது தான் இதுக்கு சரியான விடை. சரி, ஓகே. இது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இதுவும் அதே போல ஒரு பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல கேட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஈஸியான கொஸ்டின் தான். உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி கொஸ்டின்லாம் இருக்கவே இருக்காது Bodmasல. அது ஈஸியான டாபிக் தான். ஓரளவு வந்து நம்ம Mathsல எனக்கு செஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு ஐடியா உள்ளவங்களுக்கே Bodmas வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தாலே Bodmas அப்படின்றது வந்து ஈஸியாக தான் இருக்கும். சரி, டென் தௌசண்ட் பிளஸ் ப்ராக்கெட்குள்ள பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டிவிஷன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி செஞ்சோம்னா அதுக்கு என்ன சார் ஆன்சர் வரும்னு கேட்டிங்கன்னா நாலு சாய்ஸ் கொடுக்கறதா இருந்தால் ஃபோர் not four கொடுக்கலாம், then one triple zero four, then one double zero four, then four double zero four. இந்த நாலு தான் சாய்ஸ். சரியா? ஸோ இது ஆப்ஷன் ஏ, தென் இது ஆப்ஷன் பி, தென் இது ஆப்ஷன் சி, இது ஆப்ஷன் டி. இது ஒன்று இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, சொல்யூஷன் என்னன்னு சொல்லுங்க. இது ரொம்பவே சிம்பிளான சம் தான். இப்போ ப்ராக்கெட்டை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுங்க, தென் அதுக்கப்புறமா இருக்கிறத ரிமைனிங் இருக்கிறத சால்வ் பண்ணுங்க. சரி, ஓகே. இங்கே ப்ராக்கெட்டை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணோம் அப்படின்னா hundred divided by twenty five இருக்கு. ஸோ இது கேன்சல் பண்ணால் one twenty five twenty five, four twenty five are hundred. So ten thousand இந்த பக்கம் இருக்கும். டென் தௌசண்ட் ப்ளஸ் ஃபோர் அப்படிங்கிறப்போ ten thousand four, option B என்பதுதான் சரி. ஸோ உங்களுக்கு என்னன்னா ரொம்ப யோசிச்சிருக்கீங்க, வேற எப்படி வருமோ எப்படி வருமோ. ஏன்னா பார்த்தா கொஷின் வந்து இவ்வளோ ஈஸியாக தான் கேட்குறாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் அதுவும் இதே பிஏஎஸ்ஐ எக்ஸாம்ல கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க பார்ப்போம். பிஏஎஸ் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். Minus twenty five plus fourteen divided by ப்ராக்கெட்டுக்குள்ள five minus three. So இதுக்கு சாய்ஸ் பொறுத்தளவில் என்ன, சம்டைம் இப்படி மைனஸில் வச்சு கேட்பாங்க அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த சம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சாய்ஸ் பொறுத்தல ஃபர்ஸ்ட் வந்து மைனஸ் எயிட்டீன், செகண்ட் வந்து ப்ளஸ் எயிட்டீன், then third வந்து minus twenty one, then fourteen. So இது நாலுக்கு தான் ஆன்சர் கண்டுபிடிக்க, நாலு நாலு ஆன்சர் இது அப்படின்றது தான் நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. செக் பண்ணுங்க. ஸோ இங்கே மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, டிவிஷனும் இருக்குது, ப்ராக்கெட்டும் இருக்குது, ப்ராக்கெட்டுக்குள்ள ஒரு மைனஸும் இருக்குது. ஸோ எதை ஃபர்ஸ்ட் செஞ்சு எதை செகண்ட் செஞ்சால் என்ன மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்றத ஓரளவு நீங்கள் கெஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே நம்ம ரூல் ஒன்று எப்போதும் மாற போகிறது இல்லை. நம்மளோட ரூல் என்னது? ரூல் தான். ஸோ அந்த Bodmas அப்படின்ற ரூல் தான். ஸோ Bodmas அப்படின்ற ரூலை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் தான் இருக்கு. ஸோ நம்ம ப்ராக்கெட்குள்ளே தான் போகணும். தென் அப்புறம் ஆர்டருக்குள்ளே போவோம், தென் டிவிஷனுக்குள்ளே போவோம், தென் மல்டிப்ளிகேஷனுக்குள்ளே போவோம், தென் அடிஷனுக்குள்ளே போவோம், தென் ஃபைனலி சப்ட்ராக்ஷனுக்குள்ளே போவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்குள்ளே போகிறப்போ ஃபைவ் மைனஸ் த்ரீ இருக்கு. ஸோ ஃபைவ் மைனஸ் த்ரீ அப்படின்றப்போ டூ அப்படின்ற ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்கும். Then fourteen divided by two அப்படின்றப்போ செவன் கிடைக்கும். Then minus twenty five plus செவனை solve பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் கிடைக்கும். இதுதான் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். நீங்க இதுல வந்து என்ன மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு வரீங்க அப்படின்றத பார்ப்போம். சரி, ஓகே, நானே செய்கிறேன். ஃபைவ் மைனஸ் த்ரீ அப்படின்றப்ப டூ கிடைக்கும். Then fourteen divided by two plus minus twenty five. இதை கேன்சல் பண்ணால் one two are two, seven two are. So minus twenty five plus seven அப்படின்றப்போ ஆன்சர் என்ன வரும்னா எயிட்டீன் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா எயிட்டீன் ப்ளஸ் செவன் அப்படின்றப்போ டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் வரும். ஸோ மைனஸ் எயிட்டீன்றது ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கு மிகச்சரியான விடை. இந்த மாதிரி தான் கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீ ரொம்ப வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம், அப்படி கேட்பானே இப்படி கேட்பானு சொல்லிட்டு. பேசிக் ரூல், போர்ட் மாஸ்க்கான ரூல் என்ன அப்படின்றத மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பிராக்கெட் தான், டிவிஷன் தான், அந்த அந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு ஆன்சர் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு ஒரு வாட்டிக்கு இன்னொரு வாட்டி செக் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. தென் லாஸ்ட்டாக ஒரு ரிமைனிங் ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ அந்த கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்ப்போம். Five into four minus two into three plus sixteen divided by four அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு முன்னால் சாய்ஸ் சொல்கிறேன். சாய்ஸ் வந்து ten, eighteen, thirty four, eleven and half இப்படி கொடுத்துருப்பாங்க. Ten, eighteen, thirty four, eleven and half அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ, இது ஆப்ஷன் பி, இது ஆப்ஷன் சி, இது ஆப்ஷன் டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆப்ஷன் எதுக்கு முன்னால் வழக்கம் போல் Bodmas ரூல் தான் யூஸ் பண்ணுறோம். Bodmas ரூல் பொறுத்தளவில் bracket, order, division, multiplication, addition, subtraction அப்படின்றப்போ இங்கே ப்ராக்கெட் அப்படின்றது இல்லை, தென் ரெண்டாவது ஆர்டர் இல்லை, ஸோ டிவிஷன் அப்படின்றது இருக்குது, தென் மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அடிஷன் இருக்குது, சப்ட்ராக்ஷன் இருக்குது. ஸோ அந்த ரூல் படி செய்வோம். செய்கிறப்ப என்ன கிடைக்குங்கிறத பாருங்கள். ப்ராக்கெட் இல்லாதனால மற்றபடி அதே ஆர்டர் யூஸ் பண்ணி செஞ்சு கொண்டு வாங்க ஆன்சரை.
சாய்ஸில் வந்து லெவன் அண்ட் ஹாஃப்னு சொல்லி ஒரு ஆடாக ஒன்று கொடுத்துருக்காங்க வித்தியாசமாக. ஸோ வித்தியாசமாக ஒன்று இருந்து அதுதான் ஆன்சர்னு சொல்லி அதை நம்ம டிக் பண்ணிடக்கூடாது. எப்போதும் போல இருந்தாலும் செஞ்சு பார்க்கணும். ஸோ இங்கே செஞ்சு பார்க்குறப்ப என்ன வரும் அப்படின்னா பதினாறு ஈஸ்ட் பதினாறு டிவைட் பை ஃபோர் அப்படின்றது இருக்குது. இதை வேணால் கேன்சல் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வகுத்தல் இருக்கிறதுனால ஒரு நாலு நாள் நானாங்க பதினாறுன்னு கிடைக்கும். இது அஞ்சு இன்ட்டு நாலு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ப்ளஸ் ஃபோர் அப்படின்றப்போ பெருக்கலை தான் சால்வ் பண்ணுவோம். ஐநாங்க இருபது மைனஸ்க்கு மைனஸ் இரு மூணு ஆறு ப்ளஸ் நாலு. ஸோ கூட்டலும் இருக்குது கழித்தலும் இருக்குது. இந்த மாதிரி கூட்டலும் கழித்தலும் ஒரு இடத்துல இருந்தால் கூட்டல் தான் ஃபர்ஸ்ட் செய்யணும் Bodmas ரூல் படி. ஸோ ஆறு நாலு பத்து. ஸோ இருபதில் பத்து போனால் பத்து. ஸோ இதோட ஸோ ஓவராலாக நம்ம இந்த ப்ராக்டிஸ் செஷன் ஃபுல்லாக என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த Bodmas ரூலை யூஸ் பண்ணி எப்படிலாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு சம் கொடுத்து அதுக்கு நீங்களே சொல்யூஷன் கொடுத்து அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி கேட்டோம். ஸோ இதே ரூல் படி இதே ஆர்டரில் இதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து சர்ச் பண்ண நிறையவே கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய கொஷின்ஸ்லாம் வந்து கூடிய சீக்கிரத்துலேயே தர்றதா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் அப்கமிங் கிளாஸஸில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான சொல்யூஷன் வந்து அடுத்த வீடியோவில் வந்து தரோம். சரியா? சரி, இனிமே அனைவருக்கும் நன்றி.